إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களை, பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் இந்த ஜும்மா தினத்தின் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் அவனுடைய இல்லத்தில் அவன் ஒன்று குழுமச் செய்திருக்கின்றான். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகி அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியும் இன்றி யாருடைய எதுடைய உதவியும் இன்றி தன்னந்தனியாக படைத்தான்.
படைத்தவைகளை வெறுமனே விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கே உரியது. அவன் சதாவும் காரியத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழுகின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோள் விட்டு நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க முன் வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை பேணுவோம். அடிக்கடி பேசப்படுகின்ற தலைப்பு என்றாலும் அடிக்கடி பேசப்பட வேண்டிய தலைப்பு. ஏனென்றால் இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் 5 தூண்களில் மிக முக்கியமானதாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. 4 கடமைகளும் மண்ணிலே வைத்து கடமையாக்கப்பட்டது, இந்த தொழுகை மட்டும் விண்ணிலே வைத்து கடமையாக்கப்பட்டது. 50 வக்தாக கொடுக்கப்பட்ட தொழுகை படிப்படியாக குறைக்கப்பட்டு 5ஆக. இந்த ஐந்தையும் யார் பேணுதலாக தொழுகிறார்களோ அவர்களுக்கு 50 வக்துடைய 50 நேர தொழுகைகளுடைய நன்மைகள் வழங்கிவிடுவேன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அளவற்ற அருளால் நமக்கு 1க்கு 10, 5 நேரமும் தொழுதால் 50 என்ற நன்மை நமக்கு வைத்திருக்கின்றார். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. இந்த பூமியும் அதில் உள்ளவைகளும் உங்களுக்காகத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். படைக்கப்பட்டதன் நோக்கம் உங்களுடைய பயன்பாட்டிற்காக, உங்களுடைய உபயோகத்திற்காக. ஆனால் நாம் படைக்கப்பட்டது வமா ஹல்குதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கு அல்லாமல் வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. என்னை வணங்குவதற்காகத்தான் நான் அவர்களை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வணங்க வந்தவர்கள் வாழவும் வந்திருக்கின்றோம், வாழ்க்கையையும் ஆகுமானதாக ஹலாலானதாக நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். துறவரத்தை மேற்கொண்டு முற்றிலும் துறந்து உடையை குறைத்து உணவை குறைத்து காடுகளிலே சென்று கடுந்தவும் இருந்து என்னை நெருங்குங்கள் என்று சொல்லவில்லை. இல்லற வாழ்க்கையை, தாம்பத்திய உறவை நல்ல முறையிலே செய்து கொள்ளுங்கள், ஆனால் என்னை மறந்து விடாதீர்கள்.
என்னை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள், என்னை வணங்கிக் கொண்டே இருங்கள். ஏனென்றால் இந்த தொழுகை மட்டும்தான் எந்த நிலையிலும் தொழ வேண்டிய தொழுகையாக இருக்கின்றது. நோன்பு எல்லோருக்கும் சாத்தியம் இல்லை. அதே போல ஹஜ்ஜி வசதி படைத்தவர்கள், சக்தி உள்ளவர்களுக்கு, தான தர்மங்கள் பெறக்கூடிய நிலையிலேயே பலர் இருக்கின்றார்கள். ஆக இந்த தொழுகை மட்டும் நிற்க முடியவில்லையா, உட்கார்ந்து கொள்ளுங்கள், உட்கார்ந்து தொழுங்கள். உட்கார்ந்தும் தொழ முடியவில்லை என்றால் படுத்துக் கொள்ளுங்கள். இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் மூல நோய் உள்ளவனாக இருக்கின்றேன், நான் எப்படி தொழுவது? நிற்க முடிந்தால் நின்று கொண்டு தொழு, இல்லாவிட்டால் அமர்ந்து கொண்டு தொழு, இல்லாவிட்டால் படுத்து கொண்டாவது தொழு, தொழுதேயாக வேண்டும். ஒரு சஹாபிய பெண்மணி வந்து கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு தொடர் உதிரப்போக்காக இருக்கிறது, ரத்தம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் தொழாமல் இருந்து விடவா என்று. இல்லை, அப்படி இருக்க முடியாது. மாத காலங்களை கணக்கிட்டு நீ தொழுகையை விட்டுவிடு. அதற்கு பிறகு குளித்து விட்டு இறுக்கமாக உடை அணிந்து கொண்டு நீ தொழத்தான் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒருவர் வருகிறார், அல்லாஹ் அக்பர் என்று நான் தக்பீர் கட்டிவிட்டேன், ஆனால் என்னால் குரானிலிருந்து எதையும் எடுக்க முடியவில்லை, சிறு சிறு சூறாக்கள் கூட எனக்கு தெரியவில்லை என்கிறார், அல்ஹம்தே தெரியவில்லை என்கிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வந்து தொழு என்று சொல்லவில்லை. அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட்டால் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் இவ்வாறாவது சொல்லி நீ தொழு, அல்லாஹ் படிப்படியாக உனக்கு பாடமிடக்கூடிய பாக்கியத்தை தருவான் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த தொழுகை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இல்லை, இலாஹ் கடவுள், இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அவனை வணங்க மாட்டோம் என்று இருந்தால், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தான், ஆனால் நாங்கள் அவனை வணங்க மாட்டோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய தலைவர் தான், தூதர் தான். இருப்பினும் அவர்களுடைய நடைமுறைகளை, சுன்னத்துகளை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்று சொன்னால் இது விந்தையிலும் விந்தை, வியப்பிலும் வியப்பு, உலக அதிசயங்களிலேயே பெரும் அதிசயம் என்று சொல்லலாம். ஒரு முஸ்லீமாக இருக்கும்போது எப்படி தொழாமல் இருக்க முடியும்? முஸ்லீம் என்று வேடம் போட்டவர்கள், நயவஞ்சகர்கள், நடித்தவர்கள் சொன்னார்கள், ஆஹா பள்ளிவாசலுக்கு செல்லாவிட்டால் நம்மை முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் என்று சோம்பலாக ஃபவைலுல் முஸல்லி, தொழுகையாளிகளுக்கு கேடுதான் நான் இவர்களை பார்த்துதான், இந்த நயவஞ்சகர்களை பார்த்துதான். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர்கள் தொழுகையில அலட்சியமாக, பொடுபோக்காக, மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக எப்பொழுது இந்த தொழுகை முடியும் என்ற சோம்பலோடு நிற்பார்கள். தொழாமல் வராமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் நம்மை முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் என்று அவர்கள் பயந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு தான் சொல்கிறார்கள், காபிர்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு, அவர்கள் தொழ மாட்டார்கள், நாம் தொழுவோம். இதுதான் வித்தியாசம். யாரெல்லாம் என் தொழுகையை தொழவில்லையோ அவர்கள் என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக குஃப்ரை நோக்கி காபிர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். முஸ்லிம்களாக பேர் வைத்துக் கொண்டு வருடத்திலே ஒரு முறை தொழுவது, இருமுறை தொழுவது, வாரத்திலே ஒரு முறை தொழுவது, தொழுகையை பேணுதலாக தொழுவதில்லை. அப்ப இவர்களுடைய நிலைகள் எல்லாம் என்ன? தொழுகையில அலட்சியம், பொடுபோக்கு. கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காசிஊன். இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருந்தார்கள். அல்லாஹுவை பயந்த நிலையிலே அந்த தொழுகையை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதன் காரணமாகவே வெற்றி பெற்றார்கள். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த தொழுகை இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. நிச்சயமாக இந்த தொழுகை மோமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அந்த குறிக்கப்பட்ட கடமை, அந்த நேரம் போய்விட்டால் தொழுகை போய்விடும். தொழுகையை விட்டவர்களுக்கு கேடுதான். எவரெல்லாம் தௌபா செய்கிறார்களோ அவர்களை தவிர. ஒரு பர்லான தொழுகையை விட்டு விட்டோமே, சுன்னத்தான நபிலான தொழுகையை அதிகரித்துக் கொள்வோம் என்று அதிகரித்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில அல்லாஹ் கேட்கின்ற முதல் கேள்வி, தொழுதாயா? எவரிடம் அதற்கு சரியான பதில் இருக்கிறதோ அவர் வெற்றி பெற்று விட்டார். கேள்வி கணக்குகள் அவருக்கு இலகுவாக்கப்படும். அல்லாஹ் வானவர்களுக்கு சொல்லுவான், இந்த அடியார் தொழுகையாளி, இவரிடம் சரியாக இருக்கிறதா பொருளான தொழுகைகள் என்று கேட்கும் போது அல்லாஹ் இவருடைய கணக்கில் சில பொருளான தொழுகைகள் குறைகிறது, அதனால் என்ன, இவர் சுன்னத்தான நபிலான தொழுகைகளை தொழுதிருப்பாரே, அதை அதிலே போட்டு சரி பண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. இப்படிப்பட்ட தொழுகை இதை இப்படி நாம் விட முடியும்? தொழுகையிலே எனக்கு கண்குளிர்ச்சி இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இறக்கும் தருவாயிலே பெண்ணிசா அஸ்ஸலா, பெண்கள் உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள், பெண்களை பேணிக் கொள்ளுங்கள், தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். இறக்கும் தருவாய் சக்கராத்துடைய நேரம் நம்மிலே இருவருக்கு வழங்கப்படுவதாக வேதனை அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வழங்கப்படுகிறது என்று. இதற்கு பிறகு எந்த கஷ்டமும் உடைய தந்தைக்கு இல்லை என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள். தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர முடியாத நிலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த தொழுகையை வைக்க சொல்லுகிறார்கள். அவர்கள் இலகிய மனம் படைத்தவர்கள், அழுது விடுவார்கள் என்று சொன்னபோது அவர்கள் தான் தொழ வைக்க வேண்டும் என்று அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தவுடன் இரு நபர்களுடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டு கால் நிலத்திலே கோடு போடுகிறது, நிற்க திராணி இல்லை. அந்த நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜமாத்தை பேணினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தொழுகையை விடுவது மிக மிக பாரதூரமான காரியங்களிலே நம்மளை கொண்டு போய் சேர்த்துவிடும். உலக ஆசாபாசங்கள், உலக இச்சைகள், இதன் காரணமாக தொழுகை ஒருவர் விட்டால் மறுமையில் அவருக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. மன்கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் யுரீது சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம் யஸ்லாஹா மதுமூமன் மதுஹூரா. எவர்கள் மறுமையை புறக்கணித்தும் விரைவில் அழியும் இவ்வாழ்க்கையும் விரும்புகிறார்களோ அவர்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடுவதை இவ்வுலகிலேயே விரைந்து கொடுத்து விடுவோம். எந்த உலகிலேயே? ஏனென்றால் அவர்கள் இவ்வுலகிலேத்தான் விரும்புகிறார்கள், மறுமையிலே உள்ள வெற்றியை அவர்கள் விரும்பவில்லை. அவர்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடுவதை இவ்வுலகிலேயே விரைந்து கொடுத்து விடுவோம். பின்னரோ அத்தகையவருக்காக நாம் ஜஹன்னம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். அதில் அவர்கள் பழிக்கப்பட்டவராகவும் சபிக்கப்பட்டவராகவும் நுழைவார் என்று அல்லாஹ் 17வது அத்தியாயம் 18வது வசனத்திலே கூறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. இறை தூதரே, உமது குடும்பத்தினரை தொழுது வருமாறு நீர் ஏவுவீராக. தொழுகையின் மீது நீர் பொறுமையுடன் உறுதியாக நிலைத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவை கேட்கவில்லை, நாமே உமக்கு உணவு கொடுக்கிறோம். இறுதியாக சிறந்த நிலை, இறுதி முடிவு இரையச்சமுடையவருக்குத்தான். இப்ப அல்லாஹுடைய அச்சமுடையவர்களுக்கு நிச்சயமாக தொழாமல் இருக்க முடியாது. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காசிஈன். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக இந்த தொழுகை இரையச்சம் இல்லாதவர்களுக்கு மிக பாரமாக, மிக கடினமாக இருக்கும். ஒரு ருக்கூ செய்ய முடியாது, ஒரு சஜிதா செய்ய முடியாது, அந்த அளவுக்கு பாரமாக இருக்கும், கடினமாக இருக்கும். உடல் உழைப்பால், அவர்களுடைய வல்லமையால், அவர்களுடைய வலிமையால் எவ்வளவோ பராக்கிரமமான காரியங்களை எல்லாம் செய்வார்கள். அவர்களால் ருக்கு செய்ய முடியாது, சஜிதா செய்ய முடியாது. அல்லதீன யظுன்னூன அன்னஹும் முலாக்கூ ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். யாரெல்லாம் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று உறுதி கொள்கிறார்களோ அந்த சந்திப்பு நிகழத்தானே இருக்கிறது. மன்கான யர்ஜூ லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜலல்லாஹி லஆத் வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். எவர் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த சந்திப்பு நிச்சயமாக நிகழ இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளிலே உங்களிடம் நல்லறங்கள் அதிகமாக இருக்கட்டும், தொழுகை நிலையானதாக இருக்கட்டும். அகைமு ஸலா ஆத்துல் ஜக்காத். தொழுகை தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். தொழுகை நிலைநிறுத்துங்கள் என்றால் நாம் மண்ணறைக்கு செல்லும் வரை அந்த தொழுகையை தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்க வேண்டும். தொழுகையாளியாக அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும். அல்லாஹ்வை சந்திப்போம் என்று உறுதி கொள்ளக்கூடியவர்கள் திரும்பவும் நாம் அல்லாஹ்விடமே செல்லுவோம் என்று அந்த உறுதியிலே இருப்பவர்கள் நிச்சயமாக இந்த தொழுகையை விடமாட்டார்கள், தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருப்பார். இந்த தொழுகையின் மூலமாக நமக்கு ஆன்மீக பலம் கிடைக்கிறது, தேக ஆரோக்கியம் கிடைக்கிறது.
எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறது. மன அழுத்தம், மனபாரம் குறைகிறது. நம்முடைய தேவைகளை எல்லாம், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே வைக்கும் போது அவனை தொழுது கசிந்துருகி கண்ணீர் மழுகி நம்முடைய பாவங்களுக்காக வருந்தி திருந்தி மன்னிப்பு கேட்கும் போது, நம்முடைய உலக தேவை, கபருடைய விசாலம் மற்றும் மறுமை தேவைகளை கேட்கும் போது அல்லாஹ் நமக்கு வேண்டியதை கொடுப்பார். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், உத்லு மா ஊஹிய இலைக மினல் கிதாபி வஅகிமிஸ் ஸலாத்த இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். இறை தூதரை வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்பட்டதை நீர் எடுத்து ஓதுவீராக, இன்னும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக தொழுகை மனிதனை மானக்கேடானவற்றையும் தீமையையும் விட்டு தடுக்கும். நிச்சயமாக அல்லாஹ்வின் திக்ரு தியானம் மிக பெரிதான சக்தியாகும். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிகின்றார். வணங்குவதற்குரிய எல்லா விதமான தன்மைகளும் கொடுத்துத்தான் மனித படைப்பு படைக்கப்பட்டிருக்கிறது, ஜின் படைப்பு படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மாறு செய்யும் போது அந்த இயற்கைக்கு அல்லாஹ் வகுத்த அந்த நியதிக்கு மாறு செய்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை நெருக்கடியானதாகத்தான் இருக்கும், பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். வணங்க தெரிந்தவர்கள் தான் வாழத் தெரிந்தவர்கள். எவரிடத்துல அந்த வணக்கம் இல்லையோ உடனே அது எல்லா விதத்திலும் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்லக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த தொழுகையை விட்டும் அப்புறமாக்கி விடக்கூடாது. அல்லாஹுடைய அருளுக்குரியவர்களாக, அல்லாஹுடைய நெருக்கத்துக்குரியவர்களாக, நேசத்துக்குரியவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும். தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அகைமு ஸலா வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வர்கஊ மஅர் ராக்கிஈன். தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தையும் ஒழுங்காக கொடுத்து வாருங்கள், ருக்கு செய்வோரோடு நீங்களும் ருக்கு செய்யுங்கள் என்று. இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனிலே, யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களை உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த ரப்பை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள். நீங்கள் இதனால் தூய்மையுடையோராகலாம், இறைச்சமுடையோராகலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆகவே இந்த தொழுகையானது மிக மிக முக்கியமான இன்றியமையாத ஒன்றாகும். அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், மனிதர்களை அவ்வாறு துதி செய்யும் மனிதர்களை, அல்லாஹ்வை திக்ர் செய்யும் மனிதர்களை, அல்லாஹ்வை தியானிப்பதை விட்டும், தொழுகையை முறையாக நிறைவேற்றுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் அவர்களுடைய வாணிபமோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்களோ பராமுகமாக்க மாட்டார். இதயங்களும் பார்வைகளும் கலங்கி தடுமாற்றம் அடையுமே, அந்த இறுதி நாளை அவர்கள் பயப்படுவார்கள். ஆக இவ்வாறு தொழுகையாளிகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, கத் அஃப்லஹல் முஃமினூன் அந்த அத்தியாயத்திலே, மூமின்கள் என்ற அந்த அத்தியாயத்திலே, قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் தம்முடைய தொழுகையில உள்ளச்சத்தோடு இருந்தார்கள். வீணானவற்றை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள். வீணானவற்றிலே யார் மூழ்கினார்களோ அவர்கள் நிச்சயமாக அதிலிருந்து தொழுகை பேணுதலாக தொழ முடியாதவர்கள் ஆகிவிடுவார்கள். தொழுகையை அச்சத்தோடு தொழ முடியாதவர்கள் ஆகிவிடுவார்கள். எவ்வளவோ வீணான காரியங்கள் டைம் பாஸ் டைம் பாஸ் என்று செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை மறுமையிலே சக்கர் நரகத்திலே சொர்க்கவாசிகளிடம் மா சலக்க கோபி சக்கர் என்று சொர்க்கவாசிகள் கேட்பார்கள். நரகவாசிகள் என்ன சொல்வார்கள்? சக்கர்வாசிகள் காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. வலம் நக்கூனு துஇமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், மறுமையை பொய்யாக்கி கொண்டிருந்தோம். உலக இச்சையிலே மூழ்கி கிடந்தோம், ஆசாபாசங்களிலே மூழ்கி கிடந்தோம். மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை பொய்யாக்கி கொண்டிருந்தோம். எதுவரை? ஹத்தா அத்தானல் யகீன், எங்களை நோக்கி மவுத்து வரும் வரை, மரணம் வரும் வரை அவ்வாறே நாங்கள் இருந்தோம் என்று வாக்குமூலம் கூறக்கூடியவர்களிலே நாம் ஆகிவிடக் கூடாது. ஆகவே இந்த தொழுகையை பேணுதலாக முறையாக நாம் தொழுது வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலக பிரச்சனைகளிலிருந்தும் கபருடைய வேதனையிலிருந்தும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பான். அத்தகைய தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه.